வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர்களுடைய kanyakumari கிழக்கு மாவட்ட செயலாளர், அது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர், இந்த இரண்டு பொறுப்புகள்ல இருந்தும் தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். அதுக்கு உண்மையான காரணம் என்ன, உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறதுனுடைய முழு தகவலோடு தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுகல தளவாய் சுந்தரம் முதல்ல எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியமானவர் அப்படிங்கிறத பேசிட்டு அடுத்த கட்டமா வீடியோக்குள்ள போயிடலாம். எடப்பாடி பழனிசாமி கடந்த கூவத்தூர்ல முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு முதன் முதல்ல ஜெயலலிதா அவர்களுடைய சமாதிக்கு அஞ்சலி செலுத்த போனப்பயே அவருடைய கார்ல பின் சீட்ல இருந்து இறங்கினவர் தளவாய் சுந்தரம். அந்த அளவுக்கு தளவாய் சுந்தரமும் எடப்பாடி பழனிசாமியும் நெருக்கமானவங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக kanyakumari மாவட்டத்தில் எந்த ஒரு தொகுதியிலையும் ஜெயிக்கல. இருந்தாலும் தளவாய் சுந்தரத்துக்கு ஏதாவது பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசோட புதுடெல்லி பிரதிநிதி அப்படிங்கக்கூடிய கிரேடை எடப்பாடி பழனிசாமி தான் தளவாய் சுந்தரத்துக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சார். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் நட்பு ஆழமானது. அப்படியான காலகட்டத்திலும் தளவாய் சுந்தரம் மேல எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடாலடி நடவடிக்கைக்கு உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறத விளக்குறதா இந்த வீடியோவினுடைய நோக்கம். அதுக்கு முன்னாடி தளவாய் சுந்தரம் அதிமுக இருந்து ஓரம் கட்டப்படுறது இது முதல் முறையும் அல்ல. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் kanyakumari சட்டமன்ற தொகுதியில அவருக்கு சீட்டு கொடுக்கப்படலை. அப்படியான காலகட்டத்தில் அவர் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் kanyakumari மாவட்டத்தில் அரசியலே செய்யாம சற்றேறக்குறைய ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலையில தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் தான் ரீஎன்ட்ரியும் கொடுத்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தளவாய் சுந்தரம் தோல்வி அடைந்தார். அந்த தோல்விக்கு பின்பு அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளராக மட்டும் இல்லாம அதிமுகவினுடைய எம்பியாவும் நியமிக்கப்பட்டார், ராஜ்யசபா எம்பியாவும் நியமிக்கப்பட்டார் விஜயகுமார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அந்த விஜயகுமார் நியமிக்கப்பட்ட ஒரு மாவட்ட செயலாளரும் ஆன நாள்ல இருந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் அரசியல் துறவரம் மாதிரி தான் வாழ வேண்டியிருந்துச்சு தளவாய் சுந்தரத்தால. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கரம் ஓங்கின பின்னாடி தான் kanyakumari மாவட்டத்தில் மிக மூத்த ஆளுமைகள் ஒருவராக மறுபடியும் வலம் வந்தார். ஏற்கனவே இரண்டு முறை அப்படி அதிமுகவிலிருந்து உள்ளூர் பாலிடிக்ஸ்ல ஓரம் கட்டிருந்த தளவாய் இப்ப மீண்டும் ஒரு முறை தலைமையால் கடுமையான எச்சரிப்புக்கு உள்ளாகியிருக்கார். இதுக்கான பின்னணி என்ன, இதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருந்துச்சுங்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு ஊர்வலத்தை முதல் காரணமா கொண்டு வராங்க. அது எல்லாருக்கும் தெரிந்த தகவலாக கூட இன்னைக்கு மாறி இருக்கலாங்கிறதுனால அதை நம்ம கடைசியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேற என்னெல்லாம் காரணங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பேசிடலாம். kanyakumari மாவட்டத்தில் அதிமுகல இரண்டு கோஷ்டிகளாக இயங்கிட்டு இருந்தாங்க. ஒன்று தளவாய் சுந்தரம் தலைமையில ஒரு அணியாகவும், இன்னொரு அணி முன்னாள் அமைச்சர் பச்சைமால், முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் ஏ அசோகன் ஆகியோர் தலைமையில ஒரு அணியாகவும் இயங்கிட்டு இருந்தாங்க. தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர் அப்படிங்கக்கூடிய முறையில அவருக்கு கூட இணைந்து பணி செய்யாம அவருடைய செயல்பாடுகள் பிடிக்கல அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் பச்சைமாலும் எஸ் ஏ அசோகனும் தனியா ஒரு டீம் அமைச்சிருந்தாங்க. முதல்ல இந்த டீம்ல எஸ் ஏ அசோகன் மட்டும்தான் இருந்தார். ஒரு காலகட்டத்தில் எஸ் ஏ அசோகனுக்கு பின்னாடி பச்சைமால் தொடங்கி பல மூத்த நிர்வாகிகள், அதாவது மாவட்டத்தில் நன்கு அறிமுகமானவர்கள் பல பேர் அந்த டீமுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு போஸ்ட் ரோட்னா முதல்லலாம் நான்கு போட்டோ மட்டுமே போட்டு ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அது எப்படி ஆச்சுன்னா அவங்களும் ஒரு மிகப்பெரிய போஸ்டர் போடக்கூடிய அளவுக்கு டீம் பெருசாச்சு. இந்த டீம்ல முன்னாள் எம்எல்ஏ நாஞ்சில் முருகேசன் இருந்தார். இந்த அரசியல் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். நாஞ்சில் முருகேசனுடைய மகள் ஸ்ரீலிஜா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க nagercoil சட்டமன்ற தேர்தலுக்கு குறி வைக்கிறாங்க.
அந்த ஸ்ரீலிஜா தளவாய் சுந்தரத்துக்கு கூட அரசியல் செய்யக்கூடியவராக இருந்தாங்க. அதே நேரத்தில் ஸ்ரீலிஜாவினுடைய அப்பா நாஞ்சில் முருகேசனை பொறுத்த வரைக்கும் பச்சைமால் தரப்பினரோட அரசியல் செய்யக்கூடியவராக இருந்தாங்க. இப்படி குமரி மாவட்ட அரசியலுக்குள்ள நம்ம அதிமுகக்குள்ள என்ன நடக்குதுன்னு எட்டி பார்த்தா அவியலுக்குள்ள போய் ஒவ்வொரு காய்கறியா தனித்தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அந்த அளவுக்கு கோஷ்டி பூசல்கள்ல பூத்து குலுங்குச்சு. இருந்தாலும் இந்த கோஷ்டி பூசல்களை எல்லாம் கடந்து தளவாய் சுந்தரம் எந்த சட்டையுமே செய்யாம ஒரு வகையில பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தார். ஆனா இப்ப கூட மிக முக்கியமா இந்த ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை அம்பலப்படுத்தினது யாருன்னா அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்த எஸ் ஏ அசோகன் தான். எஸ் ஏ அசோகனை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே தளவாய் சுந்தரத்தால ஓரம் கட்டப்பட்டிருந்தார். ஓபிஎஸ் அணியிலிருந்து வந்திருந்தார். அவருக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படலை. இன்னும் சொல்ல போனால் எஸ் ஏ அசோகனே நம்முடைய சேனல்லே ஒரு பேட்டியில பகிர்ந்திருந்தாரு. நாகராஜா கோவிலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருந்த கூட்டத்தில் எனக்கு இருக்கை வசதி கூட தரல அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த எல்லாத்தையும் குற்றச்சாட்டை காரணமாக காட்டி தளவாய் சுந்தரம் தரப்பினர் ஒரு வகையில் அரசியல் செய்ய முடியாத அளவுக்கு இரண்டு தரப்பினரும் மாற்றி மாற்றி ஒரு காழ்ப்புணர்ச்சியோட தான் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். தளவாய் சுந்தரம் போஸ்டர்ல இருக்கக்கூடிய சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, எஸ் ஏ அசோகன் தரப்பினர் எங்கள்கிட்ட சொல்லாமலே எங்க போட்டோவை பயன்படுத்தி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி காவல் நிலைய வழக்கல் கூட இந்த விவகாரம் வந்து போற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில முட்டல் மோதல் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில தான் அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் பச்சைமாலினுடைய கரமும் மெல்ல மெல்ல அதிமுகக்குள்ள ஓங்க ஆரம்பிச்சிச்சு. அது அண்மையில் நடந்த பூலித்தேவனுடைய ஒரு நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்துறதுல அவருடைய பெயரும் சேர்க்கப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு காலையில கூட சென்னையில நடந்த ஒரு மனித சங்கிலியில ஜெயக்குமார் பக்கத்துல நின்று அவரும் பச்சைமாலும் நின்றுட்டு இருந்தார். அப்ப கூட நான் அந்த வீடியோ எடுத்திருக்கக்கூடிய நம்ம கேமராமேன் சொன்னேன், பாருங்க பச்சைமால் கரமும் ஓங்கிக்கிட்டு இருக்கு, அவர் பாருங்க ஜெயக்குமார் கூட நிற்கிறாரு, ஸோ இந்த மாவட்ட செயலாளர் பதவிக்கு கூட ஆபத்தா இருக்கலாம்னு யதார்த்தமா சொல்லிட்டு இருந்தேன். அது இன்றைக்கே பளிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் எனக்கும் அந்த விஷயம் இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த உள்ளூர் பாலிடிக்ஸ் தளவாய் சுந்தரத்தினுடைய நடவடிக்கைகளை இவங்க ஒவ்வொன்றையும் அது சரியில்லை இது சரியில்லை என்று தலைமைக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அந்த வகையில தான் ஈசாந்தி மங்கலத்துல ஒரு ஆர்எஸ்எஸ் ஊர்வலம், அந்த ஊர்வலத்தை தன் kanyakumari சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி என்ற வகையில தளவாய் சுந்தரம் கொடியசைத்து தொடங்கி வச்சிருக்கார். அப்படி தொடங்கி வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த ஊர்வலத்தை தளவாய் சுந்தரம் எப்படி தொடங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அந்த முத முதல்ல அதை ஓப்பன் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஏ அசோகன் தான். அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் இதை தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் போடுறாரு. அதன் மூலமா அது வைரலும் ஆகுது. அதற்கு பின்புதான் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை கண்ணியத்தை மீறினாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இதை தடாலடி நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படிங்கக்கூடிய கோணம் ஒன்று. ரெண்டாவது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மொத்தமே இங்க ஒரு நாற்பதாயிரத்தி சில்லற ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்க. இன்னும் சரியா சொல்ல போனா அது நாம் தமிழர் கட்சியை விட குறைவான ஓட்டு எண்ணிக்கை. நாம் தமிழர் இங்க மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, அதிமுக நான்காவது இடத்துக்கு போயிட்டாங்க. அதிமுகவை பலவீனப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பச்சைமால் தரப்பினரும் எஸ் ஏ அசோகன் தரப்பினரும் அதையும் தலைமை கழகத்துக்கு தொடர் புகார்களா அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அது மட்டும் தான் காரணமானா அதுல உண்மையிலே தளவாய் சுந்தரம் என்ன பண்ணார்னா அவர் ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை கையாளணும்னு நினைச்சாரு. ஆனா அது கடைசி தனக்கு தானே வச்சுக்கொண்ட ஒரு செக்கா மாறிடுச்சு. அதாவது kanyakumari நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாஜகவும் காங்கிரசும் வலுவா இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி அங்க. ஸோ அந்த இரண்டு முனை போட்டி தான் இருக்கும் அப்படிங்கிறத நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவர் அப்படிங்கக்கூடிய முறையில் தளவாய் சுந்தரமும் நன்கு உள்வாங்கியிருந்தார். ஸோ அந்த வகையில் அவர் என்ன பண்ணார்னா, இங்க ஒரு மீனவர் வாக்கள் மட்டும் ரெண்டு லட்சம் ஓட்டுகள் இருக்கு, ஸோ நம்ம மீனவர் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு வேட்பாளர் வாய்ப்பு கொடுத்தா அதன் மூலமா அங்கே கணிசமான அளவுக்கு ஓட்டை பெற முடியும், டெபாசிட்டை வாங்கிட முடியும், அதிமுகவுக்கு குறிப்பிடத்தக்க ஓட்டு எடுத்துட முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு காய் நகர்த்தலை பண்ணியிருந்தார். இது வேற யாருக்கும் உறுத்துச்சோ இல்லையோ, காங்கிரஸ் முகாம ரொம்பவே கலங்க வச்சிருச்சு. ஏன்னா மீனவர்கள் ஓட்டு தான் சிறுபான்மையினர் ஓட்டு. இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாமே முழுக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். ஸோ அவர்களுடைய ஓட்டு உடையுது அப்படின்னா காங்கிரஸ் தன்னை பலவீனமா உணரும் அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் ராஜதந்திரமா இதுல ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு, விஜயதரணி அவர்கள் ராஜினாமானால. அந்த இடைத்தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் சேர்ந்து தான் நடந்துச்சு. ஸோ அந்த இடைத்தேர்தலில் ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்த ஒருவருக்கு வேட்பாளர் வாய்ப்பை கொடுத்துட்டாங்க, தாரகை கத்பர்ட். அதனால மீனவர்களுடைய எதிர்ப்பு கோபம் எல்லாம் அடங்கிருச்சு. ஸோ மீனவர்கள் எல்லாம் ஒருதலை பட்சமா அதிமுக பக்கம் நகராம அதுக்கு விசுவாசம் காட்டுறதா சொல்லி எப்படி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விசுவாசத்தினால காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தமா ஓட்டு போட்டுட்டாங்க. ஸோ அங்க தளவாய் சுந்தரத்தினுடைய அரசியல் கணக்கு ராஜதந்திரமா அவர் செய்த அந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்றது கடைசி தனக்கு தானே வைத்துக்கொண்ட செக்காய் போச்சு. ஸோ அந்த விஷயத்தையும் தலைமை கிட்ட கொண்டு போயிருந்தாங்க. நாற்பதாயிரம் ஓட்டு தான் எடுத்துச்சு, இவ்வளவுதான் அதிமுகவா இங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்த எதிர்கோஷ்டியினர் அதுலையும் அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதற்கு முன்பு அதிமுகவினுடைய தலைமை ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்தை தன்னோட அறைக்குள்ள கட்சி அலுவலகத்துக்குள்ள வச்சே முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையும் இந்த தரப்பினர் சொல்லியிருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி தளவாய் சுந்தரத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் அண்மையில நம்ம சேனலுக்கே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி நம்ம சேனல்ல கூட லிங்க் இருக்கு, இதில் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன். அந்த இதில் கூட அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமாக நடவடிக்கை எடுப்பார், எல்லாருமே ஒரே பேட்ச்மெட்டு, எல்லாருமே ஒரே அமைச்சரவையில் இருந்தவங்க, அதனால அவர் வந்து கொஞ்சம் தடாலடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டார், அவர் எடுக்கும்போது கட்சி முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் சொல்லி மூன்று நாளில் அவர் மீதே நடவடிக்கை எடுக்கப்படுது. அந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்க்கலாம். அவர் சொல்லி மூன்றே நாட்கள்ல அவர் மீதே நடவடிக்கை எடுக்கப்படுகிறதுனா எனக்கு தெரிந்தவரை எடப்பாடி பழனிசாமியும் தளவாய் சுந்தரம் அவர்களும் மிக மிக நண்பர்கள் என்கிற முறையில் ஒருவேளை நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கான்செப்டாக இருக்குமோ அப்படிங்கக்கூடிய ஒரு கோணமும் இதுக்குள்ள ஒளிந்திருக்கு. ஏன்னா தற்காலிகமாக தான் நீக்கப்பட்டிருக்காங்க. தற்காலிக நீக்கம் என்று சொல்வது தலைமை கழகத்தில் போய் அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாருன்னு சொன்னால் அந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொன்னால் தற்காலிக நீக்கம் ரத்து அப்படின்னு சொல்லி நமது அம்மால ஒரு சின்ன அறிவிப்பு வரலாம், அவ்வளோதான். ஸோ ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்குமா? தளவாய் சுந்தரம் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் இரண்டு முறை ஓரம் கட்டப்பட்டிருந்தாலும் கூட அது ஜெயலலிதா என்கிற ஒரு ஆளுமை அன்றைய நேரத்தில் இந்த அதிமுக வேற. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து இப்படி ஒரு உத்தரவு வந்த பின்பு நான்கு பேர் அவரிடம் போய் விமர்சனம் செய்த பின்பு அவர் அதே மனநிலையோடு அதிமுகவில் மீண்டும் தொடர்வாரா அப்படிங்கக்கூடியதெல்லாம் அதிமுகவில் இருப்பார், மீண்டும் அதிகாரத்துக்கு வரணும், மாவட்ட செயலாளராக நான் இருக்கிறேன், அமைப்பு செயலாளராக தொடர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் இறங்கி போவாரா என்பதெல்லாம் ஒரு யூகிக்க முடியாத ஒரு விஷயமா தான் நம்ம அந்த கோணத்தில் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி கட்சியினருக்கு இதன் மூலமாக சில அறிவுறுத்தல்களை சொல்ல விரும்புகிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமான அந்த அறிவுறுத்தல் என்னன்னா, பாஜகவோடு எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, யார் தவறு செய்தாலும் இனிமேல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய, தடாலடி நடவடிக்கை எடுக்கக்கூடிய பொதுச் செயலாளரை நீங்க பார்க்க போறீங்க, பாருங்க தளவாய் சுந்தரத்துக்கு மேலேயே கை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குறியீடு ரெண்டு. இந்த ரெண்டு குறியீடையும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சியினருக்கு உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம். சரி, தளவாய் சுந்தரம் தரப்புல இருக்க என்ன சொல்றாங்கன்னா, தளவாய் சுந்தரத்தில் நம்மளால் பேச முடியல, அவருடைய ஆதரவாளர்கள் கிட்ட பல பேர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம். அவர்கள் சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க, பத்து பதினஞ்சு வருஷமா ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை தொடங்கி வைக்கிறாரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட kanyakumari சட்டமன்ற தொகுதியில் பிஜேபியினர் ஒரு இருபத்தாயிரம் ஓட்டு வாங்கி தான் அவர் ஜெயிச்சாரு. ஸோ ஒவ்வொரு kanyakumari யில தான் இவருடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தான் விவேகானந்தா கேந்திரமே வருது. கேந்திரத்தில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு ஃபுல்லாக கூப்பிடுறாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வராரு. ஸோ எல்லாருக்கிட்டையும் அவர் நெருக்கமாக இருக்காரு. தொகுதி எம்எல்ஏங்கிற முறையில் இவரை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணுறதுல என்ன தப்பு, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தானே போகிறாங்க, அந்த வகையில் தாங்க போனார், உள்நோக்கம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் தலைமை பாஜக எதிர்ப்பு என்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இவர் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு போனதனால் நீக்கப்பட்டிருக்கிறார் என்கிற கோணமும் இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இரண்டு முறை ஓரம் கட்டப்பட்டிருந்த தளவாய் சுந்தரம் ரீஎன்ட்ரி கொடுத்த போது ரொம்ப விஸ்வரூபமாக தான் தொகுதிக்குள்ள மாவட்டத்துக்குள்ள மீண்டும் என்ட்ரி ஆனார். அதுபோன்று மீண்டும் ஒரு ஒரு ரீஎன்ட்ரிக்கான ஒரு வாசலாகத்தான் இதையும் இந்த வாய்ப்பையும் இந்த சூழலையும் மாற்றப் போகிறாரா, அல்லது தளவாய் சுந்தரத்தினுடைய பொலிட்டிக்கல் கேரியர் இதன் மூலமாக கடும் பின்னடைவை சந்தித்து மீண்டும் ஒரு ஒரு அடுத்த தலைமுறையை நோக்கி அந்த இயக்கம் நகரப்போகிறதா, அல்லது ஏற்கனவே எதிரணியாக செயல்படக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் வரப்போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.